ॐ श्रीकान्तद्रुहिणोपमन्युतपनस्कन्देन्द्रनन्द्यादयः प्राचीनो गुरवोऽपि यस्य करुणालेशाद्गता गौरवं तं सर्वादिगुरुं मनोज्ञवपुषं मन्दस्मितालङ्कृतं चिन्मुद्राङ्कितमुद्रपाणिनளிनं चित्ते शिवं कुर्महे। नमः सरसे नमः सतसस्पतये नमः सखीनां புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. KSV பாடசாலை தினம் ஒரு தேவதை நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கிற தேவதை அப்படின்னா, அதாவது இந்த நாகரீகங்கள்லாம் தோன்றுவதற்கு முன்னாடி, கோயிலெல்லாம் அமைக்கப்படுவதற்கு முன்னாடி காட்டுவாசிகளாக எல்லாரும் வாழ்ந்திருப்போம். ஏதோ அங்கே கிடைக்கக்கூடிய பொருள்களை தான் நாம் சாப்பிட்டு வளர்ந்துருப்போம். அந்த ஒரு சூழலில் ஒரு கடவுளாக நம்ம வணங்குறோம், ஒருத்தரை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான். முன்னாடி உள்ளதை பார்த்து அதை மாதிரி நம்ம தெரிஞ்சுக்குவோம். அந்த மாதிரி முதல் முதல்ல யானையை சொல்கிறாங்க. இந்த யானையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பமாக தான் வாழும். அதே மாதிரி அது ஒரு சைவ பிராணி. பழக்கினால் அது நமக்கு நன்மையை செய்யும், நம்மை காத்து தரும். இந்த விஷயத்தை யானையை பழக்கியிருக்காங்க. சிறு சிறு மிருகங்களை லேந்து வரக்கூடிய பாதிப்புகளை அந்த யானையை வச்சு நீக்கின்னு இருக்காங்க. அதோடு மாத்திரம் இல்லாமல் மனிதன் பயன்படுத்திய ஆயுதங்கள் முதல் முதல்ல கல்லை பயன்படுத்தியிருக்கான். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு ஆயுதம்னு அவன் பயன்படுத்தினா இந்த யானையினுடைய எலும்பு தான் பயன்படுத்தியிருக்கான். அதனால தான் தந்தத்தை முதல் ஆயுதம்னு சொல்கிறோம். யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பெண் என்கிறது தமிழ். அதனால் இந்த கணபதி அப்படிங்கிறது தான் இந்த யானையை தான் நம்ம கடவுளாக கும்பிடுறோம். இந்த யானை முகத்தின் வடிவாக இல்லை யானையே தேவதையாக ஆக்கி வழிபாடு பண்ணினா என்ன பலன் அப்படின்னு கேட்குறீங்களா? அனைத்து விதமான இடையூறுகளும் நீங்கும். சர்வ விக்ன ஹரம்னு சொல்லுவோம். அனைத்து விதமான இடையூறு, மனுஷனுக்கு பிரச்சனை வந்தால் அதுலேயும் தப்பிக்கிறதுக்கு தான் அவன் முயற்சி பண்ணுவான். அந்த இடையூறு நீக்கி தருவதற்கு இந்த யானையை வணங்கி இருக்கிறார்கள். யானை பல்வேறு நோக்கங்களில் பண்டைய மனிதர்களுக்கு நன்மையை செய்து இடையூறுகளை போக்கி இருக்கிறது. அதுபோல் நாமும் வணங்கி நம் வாழ்வில் உண்டான அனைத்து இடையூறுகளையும் நீக்கி வளம் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.